இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போனால், ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து நடத்திக்கிட்டு இருக்காப்புல. அதில் பார்த்தீங்கன்னா சாதகம் வந்து அறிவியலா இல்லை மூட நம்பிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் வந்து போட்டிருக்காப்புல. முதல்ல இங்கே உள்ளவங்க நிறையா பேர் குழப்பங்கள் வந்து என்ன காரணம் அப்படின்னா, எது எந்த மொழி இலக்கணமோ அந்த இலக்கணத்துலேருந்து தான் நம்ம எடுத்து பதில் சொல்ல முடியும். புரிஞ்சுச்சிங்களா? அந்த பையன் பேசிக்கிட்டே இருக்காப்புல, திடீர்னு ஐரோப்பிய கடவுளுங்கிறாப்புல. கடவுள், தெய்வம், இறைவன் அப்படிங்கிறது தமிழ் சொல். நீங்கள் இதை வந்து ஐரோப்பிய மொழியில எப்படி சொல்லுவ? இதுதான் குழப்பம். ஏன்னா இங்கே ஒரு தமிழுக்கு ஒரு சொல்லுக்கு ஒரு அகராதி வச்சுருப்பாங்க, அதுக்கு வந்து பொருள்னு ஒன்று வச்சுருப்பாங்க. நீ சம்மந்தமே இல்லாமல் இந்த சொல்ல போய் ஐரோப்பியனுக்கு கூட அது கடவுள்னா என்னன்னு தெரியாது. ஆனால் இவன் தான் கொண்டுட்டு போய் அதை ஐரோப்பிய கடவுள்னு சொல்லி திணிக்கிறான். அது பேசுறதுலேயே வந்து தெளிவு இருக்கணும். எப்பயா இருந்தாலுமே ஒரு தெளிவு வேணும். கடவுள், தெய்வம், இறைவன் அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய இலக்கண பண்பாடு. இங்கே வாழ்வியல் நெறி வகுத்து கொடுத்ததாக தான் இருக்கும், கண்டுபிடிச்சதாக இருக்காது எதுவுமே. அதான் குருவாக உமைபாகன் எனக்கு தந்த கூடறிய ஞானம் அது பத்தின் மூன்றும் பொருளாக சொல்லிவிட்டேன் அப்பானிதான் பொருள் அறிந்தால் பூரணமும் பொருந்திகணும். பூரணம்னா முழுமை அப்படிங்கிறது. இது எல்லாமே தமிழர்களோட இலக்கணம், ஐரோப்பியனோட இலக்கணம் கிடையாது. நீ ஐரோப்பிய மொழியில கடவுள், தெய்வம், இறைவன் இதை எப்படி நீ சொல்லுவ? பொருள் கொடு பார்ப்போம். அந்த பையனுக்கே அது தெரியாது. ஆனால் இங்கே உள்ள சொல்ல வந்து கேட்டால் ஐரோப்பிய கடவுள்னு பயன்படுத்துகிறான். ஏன்னா இவனுக்கு இன்கம் அப்படிங்கிறது வந்து அவங்கள்ட்டேருந்து வருது. அதை எல்லாத்தையும் போட்டு குழப்புறது இந்த ஐரோப்பிய அடிவடியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய கூட்டம் அப்படின்ட்டு சிலுவை போடுற கூட்டம். இவன் அவன் மூஞ்ச பார்த்தாவே நமக்கு தெரியும். புரிஞ்சுச்சிங்களா? அதனால் ஐரோப்பிய கடவுள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று உலகத்தில் வந்து கிடையவே கிடையாது. கடவுள்னா அகம்புறம்னு யார் ஐரோப்பியன் தான் இங்கே வகுத்து கொடுத்தானா? இது வந்து வேறு. நான் சொல்கிறேன், தமிழ் நாகரிகம் அப்படிங்கிறது வந்து வேறு. நீ ரெண்டு எல்லாத்தையும் போட்டு இங்கே உள்ளார கொண்டு வந்துட்டு ஐரோப்பியன் வந்து ஐரோப்பியன்ட்ட விட்டுரு. ஏன் ஐரோப்பியன் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்? எனக்கு நவகிரகம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த நவகிரகத்துக்கு விளக்கமும் கொடுத்துருக்காங்க, என்ன ஏது அப்படின்ட்டு. அது இன்னும் சொல்ல போனால் உடம்புல நவ துவாரங்களையும் குறிக்கும், நவ மணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, நவரத்தினம் அப்படிங்கிறத குறிக்கும். இது எல்லா விஷயங்களோடையுமே தொடர்புடையதாக இருக்கும். மெய்ஞானத்துலேயும் தொடர்புடையதாக இருக்கும், பொருளியல்லையும் தொடர்புடையதாக இருக்கும். அந்த மாதிரி கீழ்கணக்கு மேல் கணக்குனே வகுத்திருப்பாங்க. அதை வந்து கீழே என்ன பொருள் இருக்குது, மேலே அந்த விஷயங்கள் வந்து எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் வகுத்திருப்பாங்க. நீ எல்லாத்தையும் போட்டு இந்த பையன் என்ன பண்ணுறாப்புலனா போட்டு ஒரு குழப்ப குழப்பிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ நான் ஒரு சோதிடம் பார்க்க போனேன். நான் எப்பயுமே வந்து எதையுமே அவ்வளோ எளிதாக வந்து நம்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு மெய்ஞானத்தில் அதை பரிசோதித்து பார்த்து அது சரி அப்படின்னு சொன்னால் மட்டும் தான் இப்போ நான் ஒரு சோதிடம் ஒரு சாதகத்தை எடுத்துகிட்டு என்னோடய சாதகத்தை எடுத்துகிட்டு ஒருத்தர்கிட்ட போய் பார்க்குறேன். அவர் வந்து யாருன்னா போகர் புலிபாணி அப்படின்னு சோதிட கலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். போகர் புலிபாணி, அது சித்தர்கள் சோதிட நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் தான் வந்து இந்த சித்தர்கள் சோதிடவியலில் தான் வாலி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. இது எல்லாமே இந்த கர்ம வினை சார்ந்து வகுக்கப்பட்டதாக இருக்கும். சோதிடவியல் சாத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் கர்ம வினை, நல்வினை தீவினை அப்படிம்பாங்கள, இதை வச்சு தான் அந்த வந்து வகுக்கப்பட்டது. இப்போ இதனுடைய விஷயங்களை எடுத்து பார்ப்போம். இப்போ நான் போய் சோதிடத்தில் உட்காடுறேன். இது சோதிடத்தோட இது போடும்போது அவர் ஒரு கணித முறை வந்து சொல்கிறார். நல்லா கேட்டுங்க, இதில் பாருங்கள், நல்லா கவனிங்க. சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பிரிவுன்னு போட்டிருக்காரு. சூரியன் சந்திரன் பிரிவுன்னு இந்த இடத்துல போட்டிருக்காரு. நம்ம வாய் சும்மா இருக்காது, நம்ம எதாக இருந்தாலும் கேட்டுருவோம் டக்குன்னு. ஏன்னா ஒரு விஷயங்கள் நம்ம தேடுறோம், அந்த தேடலுக்கு உண்டான விஷயங்கள். அதேமாதிரி சோதிடர் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையான. ஏன்னா அவர் வந்து சித்தர்களுடைய சோதிடர். என்ன சூரியன் சந்திரன் பிரிவுன்னு போட்டிருக்கீங்க, பிரிவுன்னு போட்டுட்டு உங்கள் அம்மா அப்பா பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்ட்டு வேற சொல்கிறீங்களே, என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு. அப்போ சூரியன்னா யார், சந்திரன்னா யார்? ஏன்னா நம்ம நாகரிகம் எப்படி வகுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ சூரியன்னா யார், சந்திரன்னா யார் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கப்புறம் சூரியன்னா வந்து சிவம், சந்திரன்னா சக்தி, அது தாய் அப்படின்னு சொல்லிட்டு இது கணித முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது 18 சித்தர்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. இயற்கை சார்ந்த ஊழியல் கோட்பாடு, அதாவது கர்மா அப்படிம்பாங்களே, அதை சார்ந்து வர்றதுப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ரொம்ப அந்த விஷயங்கள் வந்து தெரியல. ஆனால் அவரால் என்ன முடியுமோ அவருக்கு அறிவுக்கு என்னது அவர் சொல்கிறார். முதல்ல நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த டெல்லாஸ்கோப்பு இதெல்லாம் வந்து உணர்வுகளை சம்மந்தப்பட்டது கிடையாது. இது வந்து எந்திரவியல் கோட்பாடும்பாங்க. எந்திரவியல்னா ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த தொழிலோட விஷயங்களை மேம்பட்டு கொண்டு போகிறது தானே ஒழிய இது வந்து வேறு, இது வந்து அறிவியலே கிடையாது. அறிவுங்கிறது மெய்ஞான கோட்பாடு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அறிவுங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இது இந்த கம்ப்யூட்டரோ இதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எப்படி சித்தரித்து விட்ருக்காங்கன்னா கம்ப்யூட்டரு, சாஃப்ட்வேரு இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சவன் தான் வந்து பெரியது. இது யாருமே கண்டும் பிடிக்கல, வண்டும் பிடிக்கல, புரிஞ்சுச்சிங்களா? அதெல்லாம் அவங்க உடச்சி சொல்லிட்டு போயிட்டாங்க சித்தர்கள் வந்து. இவங்களோட கோட்பாடை வந்து அங்கே ஒரு கோட்பாடை வந்து திருடியிருக்காங்க. அதாவது இறையல் பரிணாம கோட்பாடு. இதை எடுத்து ஐரோப்பியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த யூதர்கள் வந்து தெரிக்கிறாங்க. தெரிச்சிட்டு நாங்கள் தான் இனி உலகத்தை ஆள போகிறோம், பேல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு மக்கள் மனித குலத்தை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதே இந்த நாய்ங்க தான். அது ஒரே ஒரு அணுவியல் கோட்பாடு, அதாவது அணு ஆயுதம், இந்த விஷயங்கள்லாம் அதில் தான் வரும். அந்த எந்திரவியல் கோட்பாட்டில் தான் வரும். அதை மட்டும்தான் திருடி வச்சுக்கிட்டு இந்த நாய்ங்க வந்து இல்லாத வேலை கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்குது. புரிஞ்சுச்சிங்களா? உண்மையான மெய்ஞானம் அப்படிங்கிறது, அறிவுங்கிறது மெய்ஞானத்தோட தொடர்புடையது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அது மெய்ஞானத்தோட தொடர்புடையது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கம்ப்யூட்டர் அதில் வந்து தொடர்புடையது கிடையாது. அந்த பையன் வந்து புரியாமல் எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காப்புல. நான் இதை பற்றி தெளிவான ஒரு பதிவையை வந்து நான் உங்களுக்கு வந்து போடுறேன். சோதிடம்னா என்ன? சோதினா வந்து அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவு வந்து நிலை குலையும் போது தான் மனிதன் வந்து தவறான விஷயத்துக்கு போகிறான். அப்போ அதை நிலைநிறுத்தும் போது அவங்க வந்து அந்த மெய்ஞான கோட்பாட்டில் வந்து இதை வந்து நிலைநிறுத்துறது வந்து சிவத்தால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது அப்படிம்பாங்க. ஏன்னா அவர் தான் எல்லாம் அறிந்தவர், எல்லாம் உணர்ந்தவரும் அவர் தான். நம்ம இதில் வந்து இப்போ இது தமிழர்களுடைய வாழ்வியல். இது இந்த ஒரு பகுதியை வந்து திருடி தான் அவன் பைந்தமிழ் கோட்பாட்டை எழுதுவான், பைபிள்னு வந்து திரிக்கிறாங்க. எங்கே? ரோமானியர்கள், அது ரோமானி கத்தோலிக் அப்படிமா. ரோமாபுரி மூலம் ஆட்சி செஞ்சவன் பாண்டியன். ரோமாபுரிங்கிறது தனி நாடு வந்து கிடையாது, அது பாண்டியனுடைய உட்பிரிவில் வரக்கூடிய ஒரு நாடு. புரிஞ்சுச்சிங்களா? ஏன்னா அது மூலம் அந்த விஷயங்கள் வந்து இப்போ சோழன் வந்து இந்தோனேசியா அப்படிம்பாங்க. இந்த மூவேந்தர் ஆட்சி தான் உலகம் முற்றிலுமே வந்து நடந்திருக்கு. இது வந்து மொத்தம் 5 ரேகை. இந்த முக்கண் முதற் கொழுந்து அப்படிம்பாங்க, முக்கடல் சங்கமம். அதே மாதிரி முக்கண் அப்படிங்கிறது சுழுமுனை, அது சூரியகலை சந்திரகலை சுழுமுனை. இது எல்லாமே வந்து அகவியல் புறவியல்னு பொருந்திக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதனால தான் அவர் சொல்றார், பொருள் அறிந்தால் பூரணமும் பொருந்தியானு அப்படிங்கிறார். விஷயங்கள் வந்து இது அகம் சார்ந்தும் புறம் சார்ந்தும் மெய்யல்ல. அப்போ வகுத்தான் வகுத்த வகையலால் கூடி தொகுத்தாருக்கும் துய்த்தல. நூலாக வடிச்சுக்கிட்டவங்களே வந்து அறிகிறது கடினமா, அந்த அளவு வகுத்து போட்டிருப்பார் அப்படின்னு. அப்போ வாழ்வியல் நெறிங்கிறது தமிழர்கள் வகுத்து கொடுத்ததாக தான் இருக்குது. புரிஞ்சுச்சிங்களா? அப்போ ஒவ்வொன்றையும் அவங்க வந்து வகுத்து இறையனார் சொல்ல சொல்ல அவங்க எழுதியிருக்கிறாங்க. இதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. அவன் சொன்னான் இவன் சொன்னாங்கிறத வந்து புறந்தள்ளிடுங்க, அதெல்லாம் வந்து தேவையில்லை. அவன் குழப்பத்தை உண்டு பண்ணி அவன் ஆட்சி இங்கே உள்ளார கொண்டு வரதுக்காண்டி அவன் பார்க்குறான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஐரோப்பியனுக்கு நீ அடிவாடியாக செயல்படணும் அப்படிங்கிறது அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்த பதிவில் நான் இதை பற்றி முழுமையாகவே போடுறேன்.